ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு சூப்பர் சூப்பர் டிப்ஸ்லாம் ஷேர் பண்ண போகிறேன். இது என்னென்னு பார்த்தீங்களா, அக்குவா இல்லாத வீட்டிலலாம் நம்ம எல்லாருமே can water தான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி can water வாங்கும்போது அதோட மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவோம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இது நமக்கு இவ்வளோ தான் அப்படிங்கிறதுல நம்ம எவ்வளோ can water வாங்குறோமோ இது நமக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம சும்மா தூக்கி போடாமல் இதை வச்சு நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான்லாம் பாருங்கள் எப்படி சர்வர் சுந்தரம் படத்தில் நாகேஷ் சார் டம்ளர் அடுக்கி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் இதுலேருந்து ஒன்று ஒன்றா உருவி நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். டிப் நம்பர் 1, எந்த செயலையும் பிள்ளையார் சொல்லி போட்டு ஸ்டார்ட் பண்ணணும்பாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவையும் இந்த சாமி சம்மந்தமாக உள்ள விஷயமா ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை பூஜை ஜாமான்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் ஆல்ரெடி ஊற்றி வச்ச எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் நமக்கு கீழே ஊற்ற மனசு வராது. ஸோ நம்ம ஏதோ ஒரு அகல் விளக்கில் ஊற்றி வச்சுட்டு நம்ம விளக்கிட்டு திருப்பி நம்ம அதை எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி can water மூடி எடுத்து நம்ம அதில் எண்ணெயை ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அந்த எண்ணெயை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளார அந்த எண்ணெயோட கசடெல்லாம் அடியில் வந்து மேலே தெளிவாக இருக்கும். தெளிவான எண்ணெயை எடுத்துக்கிட்டு நம்ம அந்த கேனோட மூடியை யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நம்ம தூக்கி போட்டுடலாம். ஏன்னா இந்த கேனோட மூடி நமக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் இந்த நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்காக இந்த ப்ரில்லிக்யூடு பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு சின்ன ஐடியா கொடுத்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிளாஸ்டிக் பாட்டில் ஆயில் வைக்கிறது வந்து குட் ஐடியா கிடையாதுன்னு. பட் கமெண்ட் பண்ண சிஸ்டர் வந்து கரெக்டான விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. நான் சும்மா ஒரு சின்ன ஐடியாவுக்காக ஓசியில் பாட்டில் கிடைக்குதேன்னு சொல்லி ஊற்றி வைக்க ஒரு ஐடியா கொடுத்தேன். ஆனால் மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்கும் எல்லா ஷாப்லேயுமே எல்லா பிராண்டு சமையல் எண்ணெயும் பிளாஸ்டிக் பாட்டில்லையும் பிளாஸ்டிக் பேக்கெட்லேயும் தான் வச்சுருக்காங்க. நம்ம விருப்பம் இல்லைன்னா நம்ம ஸ்டீல் பாட்டிலையோ இல்லை கண்ணாடி பாட்டிலையோ மாற்றிக்கலாம். அது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமேங்கிறதுக்காக சொன்னேன். இப்போ நான் வேணால் அந்த ஐடியாவை மாற்றிக்கிறேன். அதை விட இது சூப்பர் ஐடியா. நம்ம சாப்பிட்றதுக்கு தானே அந்த எண்ணெயை பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணக்கூடாது. இதே இந்த பூஜைக்கு வந்து நம்ம விளக்குக்கெலாம் எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அந்த பாட்டிலுக்கு நம்ம இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அழகாக சிந்தாமல் செதறாமல் இந்த பாட்டிலேருந்து விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப்பர் ஐடியாவாக இருக்குல்ல? ஓகே, இந்த டிப் நம்பர் 1 உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். அதே பூஜை ஜாமானை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதை நம்ம சீவி சிங்காரித்து அழகாக அலங்கரிப்போம் இல்லையா, அதுக்காக நம்ம இந்த 2 வாட்டர் can மூடியை எடுத்துக்கிறோம். அதில் ஒன்றுத்தில் சந்தனமும் இன்னொன்றுத்தில் குங்குமமும் எடுத்துக்கிறோம். அதில் நம்ம ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கிறதுனாலும் எது ஊற்றிக்கிறதுனாலும் சந்தனத்தில் ஊற்றி இந்த can water மூடியில் குழச்சிக்கலாம். நம்ம கைக்கு வந்து இது காம்பேக்டாக இருக்கும். அழகாக எடுத்து அழகாக பொட்டு வச்சுக்கலாம். நிறைய எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது தட்டில் எடுத்தோம்னு வச்சிங்களேன், தட்டில் எடுத்து குழச்சோம்னா வைக்கும்போது நமக்கு மேலே கீழெல்லாம் சிந்தும். ஆனால் இது வந்து நமக்கு கைக்கு அடக்கமாக இருக்கிறதுனால மேலே கீழே சிந்தாமல் அழகாக பட்டாட்டம் பொட்டு வச்சிடலாம். இதே மாதிரியே தான் குங்குமமும். நம்ம குங்குமமும் அழகாக இந்த மோதிர விரல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் தான் குங்குமம் வந்து நம்ம நெத்திலியாக இருக்கட்டும் இல்லை விளக்குக்கு எதுக்கோ பொட்டு வைக்கிறதா இருந்தால் நம்ம அந்த மோதிர விரலில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, கஷ்டம்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த மோதிர விரலாலே எடுத்து நம்ம பொட்டு வச்சுக்கலாம். அப்படியே நம்ம பொட்டு வைக்கும்போது கொஞ்சம் எக்ஸஸ் ஆகிடுச்சு அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் நம்ம வந்து கவலையப்பட வேணாம். அப்படியே அந்த can water மூடியோடையே கொண்டு போய் நம்ம சாமி ஷெல்ஃபில் ஒரு ஓரமாக வச்சுட்டோம்னா நெக்ஸ்ட் வீக் நம்ம இந்த பூஜை ஜாமானுக்கு பொட்டு வைக்கும்போது அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டுடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம சிலிண்டர்லாம் வாங்கினோம்னா என்ன தேதிக்கு அதை மாட்டணும்னு சொல்லிட்டு நம்ம அதில் குறித்து வைப்போம். ஏன்னா இதெல்லாம் எந்த சமயத்தில் காலவாரி விடுதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. கரெக்டாக யாராவது கெஸ்ட்டு வரும்போது இல்லை நமக்கு ஒரு முக்கியமான ஒரு அவசர வேலையாக இருக்கும்போது டமால்னு தீந்துடும். அதுவும் எனக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு சமையலை முடித்தோம் தீந்தோன்னு ஒரு நாளும் இருந்தது கிடையாது. எப்போ பாருங்கள் அந்த சமையலில் குறுக்க தான் கரெக்டாக தீந்துடும். நம்ம எப்போவுமே சிலிண்டர் மாட்டும் போது ஒரு சாக் பீஸ் எடுத்து என்ன டேட்டுக்கு மாட்டணும்னு சொன்னால் அது காலியாகும் போது நமக்கு எத்தனை நாள் வருதுங்கிறது ஓரளவுக்கு நம்மளுக்கு கெஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நோட் பண்ணி வைக்கிறது வந்து நமக்கு பல விஷயங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுட்டு அந்த சாக் பீஸை அழகாக இந்த மாதிரி can water மூடியில் போட்டு இந்த சாமி ஷெல்ஃப்லேயே இந்த சந்தன் குங்குமம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே இதுக்கும் போனால் போதுன்னு ஒரு இடம் கொடுத்து உட்கார வச்சிடலாம் அழகாக. நம்மகிட்ட சேஃப்டி பின்னு வந்து நிறையா இருக்கும், ஆனால் தேடுனா ஒரு பின்னு இருக்காது. எங்கேயாவது அவசரமாக கிளம்பும்போது துப்பட்டாவை தோளில் போட்டுக்கிட்டு அம்மாவோட தாலி செயினில் ஏதாவது ரெண்டு கிடைக்குமா, இல்லை பாட்டியோட வலையில் ரெண்டு பின்னு கிடைக்குமான்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் தேடாத இடம் கிடையாது. நாயா பையா அலையும். ஆனால் பின்னு கிடைச்சப்பாடு இருக்காது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வு, எல்லா சேஃப்டி பின்னையும் எடுத்துகிட்டு வந்து இந்த can water மூடியில் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம எங்கேயுமே தேடணுங்கிற அவசியம் கிடையாது. அதேமாதிரி நம்மளும் கண்ட இடத்துல போட்டு வைக்காமல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கண்ணில் பட்டது கையில் கிடைச்சது எல்லாத்தையும் கொண்டாந்து இந்த வாட்டர் can மூடியில் போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு சூப்பராக தேவைப்படும் போது டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப்பும் இதே மாதிரி தான். இப்போ ஐடியில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை டெய்லி ஒர்க்கிங் விமனாக இருக்கட்டும், சின்ன சின்ன தோடை வந்து அப்பப்போ மாற்றிப்பாங்க. இந்த மாதிரி தோடெல்லாம் நம்ம அப்பப்போ மாற்றிக்கிட்டு கண்ட இடத்துல கழட்டி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு can water முடியை நம்மளோட ஷெல்ஃபில் எடுத்து வச்சுட்டு அதில் போட்டுக்கலாம். இயரிங்ஸ் தான் இல்லை, நம்ம கையில் போட்டுக்கிற ரிங்காக இருந்தாலும் சரி தான், நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அழகாக இதில் கழட்டி வச்சுட்டோம்னா திருப்பி வந்து நம்ம எந்த தோடு வேணுமோ எந்த ரிங்கு வேணுமோ நம்ம மாட்டிக்கலாம். கீழே நம்ம இப்போ திரு ஷெல்ஃபில் வச்சோன்னு வைங்களேன், ஒரு துணி எடுக்கும்போதோ இல்லை வேறு ஏதோ ஒன்று எடுக்கும்போதோ இது தவறி கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி can water முடியில் வைக்கும்போது கொஞ்சம் சேஃபாக இருக்கும்.
இந்த டிப் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த 10 ரூபா காயின்ஸ், 5 ரூபா காயின்ஸ், 2 ரூபா, 1 ரூபான்னு எப்படி தான் நமக்கு இது கிடைக்குமோ தெரியல, வீட்டில் அங்கங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி can water முடியல போட்டு வச்சுக்கணும். என்ன தான் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணினாலுமே சில விஷயங்களுக்கு நம்ம பைசா தான் கொடுத்தாகணும். இப்போ பஸ்ஸில் ஏறினோம்னா பஸ் டிக்கெட்டு நம்ம பைசா தான் கொடுக்கணும். கூர்க்கா வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பைசா தான் கொடுக்கணும். அப்புறம் நம்ம வெளியில் போகும்போது வழியில் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பைசா தான் கொடுக்க முடியும்.
அப்புறம் கோயிலுக்கு போகும்போது கூட நமக்கு இந்த மாதிரி பைசா தேவைப்படும். பைசா மீன்ஸ் நான் வந்து ஆன்லைனில் பண்ணாமல் கையில் கொடுக்குறத சொல்கிறேன்.
இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு நமக்கு பைசா தேவைப்படுறதுனால இந்த பைசாவெல்லாம் நம்ம இந்த can water மூடியில் போட்டு சேஃபாக வச்சுக்கலாம். நம்ம எப்போ வெளியில் போகிறோமோ அப்போ டபக்குன்னு இதுலேருந்து எல்லா பைசாவும் எடுத்து நம்ம பேக்கில் போட்டு போயிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். எப்போவுமே இஞ்சி டீ குடிக்கும்போது அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த இஞ்சி நசுக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த உரல் உலக்கன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி வச்சுருப்போம். அது அவ்வளோ பெருசு இருக்கும். அந்த ஒரு சின்ன துண்டு இஞ்சிக்காக அவ்வளோ பெருசாக நம்ம நசுக்கிட்டு திருப்பி அதை கழுவி வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம இந்த வாட்டர் can மூடியை தான் யூஸ் பண்ண போகிறோம். சர்வர் சுந்தரத்தில் கிளாஸ் அடுக்கி வச்ச மாதிரி நம்ம அந்த வாட்டர் can மூடியை நிறையா அடுக்கி வச்சிருக்கோம். அதுலேருந்து ஒன்று உருவி இந்த இஞ்சி துண்டு ஒரு பீஸ் அதில் வச்சு சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு வச்சு நச்சு இந்த டீயில் போட்டு குடிக்கும்போது டீ டேஸ்ட் மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கிற பித்தங்கித்தம் எல்லாம் தெளிஞ்சிரும். அந்த இடிக்கல்ல இடிச்சிட்டு நம்ம அதை கழுவி வைக்கிற வேலை மிச்சம். அத்தா தண்டி தண்ணி கேனும் பிளாஸ்டிக் தான். இந்த தண்ணி கேனோட மூடி இத்தோண்டு இதுவும் பிளாஸ்டிக் தான். நம்ம இந்த இஞ்சி இடிச்சிட்டு இதை தூக்கி போட்டுடலாம். என்ன தான் பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சில விஷயங்களை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியல. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ சம்மர் ரொம்ப ஜாஸ்தியானதுனால நம்ம அடிக்கடி மோர், ஜூஸ் இதெல்லாம் நம்ம எடுத்துப்போம். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கும் போது அதுக்குள்ளே ஜில்லுன்னு இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் சொல்ல போகிற டிப்பு ஐஸ் க்யூபுக்கு மட்டும் இல்லை, வேறு சில விஷயங்களுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லெமன் ஜூஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, லெமன்லாம் நிறையா வாங்கிட்டு வந்தால் அந்த ஜூஸெல்லாம் நம்ம இந்த வாட்டர் can மூடியில் புழிஞ்சி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். அப்புறம் இதில் தண்ணியெலாம் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஜூஸ் போடும்போது ஜில்லுன்னு வேணுங்கிறதுக்காக இந்த ஐஸ் க்யூபை வந்து இந்த வாட்டர் can மூடியில் வச்சு நம்ம ஃப்ரீஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த can water மூடியில் இருக்கிறதுனால நமக்கு பெரிய ஐஸ் க்யூபாக கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி ஜூஸு மோருக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். சில்னஸ் பார்த்திங்கன்னா நிறைய நேரம் இருக்கும். இந்த கேன் வாட்டரில் நிறைய நம்ம இது மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இட்லி மாவுலாம் அரைக்கும்போது இந்த ஐஸ் க்யூபை போட்டு அரைக்கும்போது இட்லி மாவு வந்து சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை யாருக்காவது இந்த டிப்ஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஜில் ஜில் மோர் தயார். படிக்கிற வெயிலுக்கும் அதுக்கும் இந்த மாதிரி ஜில்லுன்னு மோர் குடிச்சோன்னு வைங்களேன், வயிறு மட்டும் கிடையாது மனசும் குளு குளு குளுன்னு இருக்கும். இதுக்கு கூட நம்ம இஞ்சி தட்டி போடுறதா இருந்தால் நம்ம அந்த வாட்டர் can முடியை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம். இந்த டிப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பும் கிட்டத்தட்ட முன்ன மாதிரி தான். நம்ம உருளைக்கிழங்கு வாழைக்காலாம் வறுக்கும் போது இல்லை பொரிக்கும் போதும் நமக்கு பூண்டு தட்டி போடுவோம். அதுக்கு கூட நம்ம இடிக்கல்ல வெயிட்டை தூக்கிட்டு நம்ம 4 பூண்டுக்காக இடித்து கழுவி வச்சிட்ருக்காம நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியை எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு நம்ம நாளையே இடிச்சிட்டு நம்ம பூண்டு நசுக்கி இதில் போட்டுக்கலாம். மூடியை தூக்கி போட்டுடலாம். ஏன்னா நமக்கு மூடி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ நம்ம ரீயூஸே பண்ண வேணாம், யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தோசை வாக்கும்போது வெங்காயம்லாம் தேய்ச்சிட்டு தோசை வாத்தோம்னா தோசை வந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி வெங்காயத்தை தேய்ச்சிட்டு அதை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் அதுக்கு ஒரு பிளேட்டோ கிண்ணமோ எடுத்துக்கிட்டு திருப்பி அப்புறம் அதை கழுவி வச்சுட்டு உட்காந்துருக்கணும். ஆனால் எல்லாத்தோட இந்த டிப் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச டிப்பு. நிஜமாகவே இந்த ஒரு மூடியை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு அந்த வெங்காயத்தை தேய்ச்சி தேய்ச்சி தேய்ச்சிட்டு நம்ம இந்த மூடியில் வைக்கும்போது நமக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் வேலைக்கும் தோசை ஊற்றுற சுச்சுவேஷன் இருந்ததுன்னா நம்ம இந்த can water மூடியிலே இந்த வெங்காயத்தை கட் பண்ண வெங்காயத்தை வச்சுட்டு நம்ம இன்னொரு can water மூடி எடுத்து இதுக்கு அழகாக கவர் பண்ணிக்கலாம். கரப்பாம்பூச்சிக்கோ பள்ளிக்கோ நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இதே சேம் நம்ம லெமன் வந்து லெமன் சாதத்துக்கோ இல்லை ஜூஸ் போடுறதுக்கோ இல்லை சிக்கனுக்காக நம்ம புழிஞ்சு விடுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு ஹாஃப் லெமன் நமக்கு மீந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி can water மூடியில் அழகாக வச்சு இதே மாதிரியே கவர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம கேன் மூடியை சும்மா தூக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் யூஸ் மாதிரி தூக்கி போடலாம். இப்போ சில குக்கிங்க்கெலாம் நம்ம ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுவோம். பிரியாணி, தக்காளி சாதம், அதுக்கப்புறம் மட்டன் சிக்கன், இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கெலாம் நம்ம ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுப்போம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த can water மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த can water மூடியில் முன்னாடியே இந்த ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுட்டு தாளிக்கிறப்ப நம்ம அழகாக எடுத்து கொட்டிக்கிட்டோம்னா நமக்கு சூப்பராக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்பு நம்மளை மாதிரி லேடிஸ்க்கு. என்னென்னா நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது கேர்டு இதெல்லாம் கடலை மாவுலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த can water மூடி எடுத்துக்கணும். நான் வந்து கொஞ்சமாக இட்லி மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக முல்தானி மெட்டி, தேவைப்பட்டால் நம்ம கஸ்தூரி மஞ்சள் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு நல்லா ட்ரை ஆன உடனே வாஷ் பண்ணோம்னா முகம் அப்படியே எம்ஜிஆர் மாதிரி கலராக இருக்கும்னு சொல்ல மாட்டேன். இந்த ஸ்கின்னெல்லாம் பார்த்தா நல்லா க்ளோவாக அப்படியே குழந்தைக்கெல்லாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கேர்டு போட்டு கழுவுனதுனால அந்த ஈரப்பதம் நம்மள்ட்ட மாய்ஸ்சரைசர் போட்ட மாதிரியே நமக்கு இருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு சுருக்கம் விழாது, ஸ்கின் வந்து இளமையாக இருக்கும். உங்களோட நலன் கருதி ஃபேஸை காமிக்காமல் நான் கையில் போட்டு காமிக்கிறேன். இப்போ கையில் போட்டுட்டு நான் ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண முடியாது, ஏன்னா அடுத்தடுத்து எனக்கு வேலைகள் இருக்கிறதுனால நான் உடனே வாஷ் பண்ணிட்டேன். இப்போ மற்ற பவுல்லாம் நம்ம கழுவி வாஷ் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த can water முடிங்கிறதுனால யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம், வேலை மிச்சம். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற பேக் வந்து நான் ஃபேஸில் தான் போட போகிறேன். இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ கோலம் போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், கோலமாவுக்காரங்களே வாயை பொழக்கிற அளவுக்கு அவ்வளோ கோலப்பொடி வாங்கி வச்சுருப்பாங்க. நான் கூட தான். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி மாதிரி பாக்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம வச்சுருக்கிற கலர் பொடிக்கு அஞ்சரை பெட்டியே 10-15 வாங்கணும், அவ்வளோ கலர் பொடி வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிற பாட்டிலில் நமக்கு வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுனா இது மாதிரி நம்ம பாட்டிலில் நம்ம இந்த கலர் பொடியெல்லாம் கொட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன கலர் அடிக்கிறோமோ அதுக்கு மட்டும் நம்ம கொட்டாஞ்சி நிறைய கலர் தேவைப்பட்டதுன்னா கொட்டாஞ்சி மாதிரி உள்ள மூடியில் நம்ம கலர் பொடி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தேவைப்பட்டதுன்னா இதுக்கும் இந்த வாட்டர் can மூடியில் இந்த கலர் பொடியை கொட்டி அழகாக நம்ம கலர் பண்ணிவிட்டு இந்த மூடியை தூக்கி போட்டுடலாம். நான் வந்து கலர் கோலம் போடுறதுக்குலாம் இந்த can water மூடியை தான்ப்பா யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த can water மூடியை வச்சு இன்னும் நிறைய டிப்ஸ் இருந்தாலும் இந்த வீடியோவுக்கு இதுதான் லாஸ்ட் டிப். நம்ம வீட்டில் சாம்பார் வைக்கும்போது சாம்பாருக்கு பருப்பு எடுப்போம் இல்லையா, அதுக்கு கூட இந்த பிளாஸ்டிக் மூடியை can water மூடியை நம்ம யூஸ் பண்ணி நம்ம பருப்பு எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்ப ஜாஸ்தி பருப்பு தேவைப்படாது. ஸோ இதில் ஒரு மூடி ரெண்டு மூடி அப்படின்னு நம்ம கணக்கு வச்சு அழகாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.